போச்சம்பள்ளியில் ஜெயலலிதாவின் 76-வது பிறந்தநாள் விழா மற்றும் மாபெரும் பொதுக்கூட்டம். கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் பர்கூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட போச்சம்பள்ளி பேருந்து நிலையம் அருகில் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் 76-வது பிறந்தநாள் விழா மற்றும் மாபெரும் பொதுக்கூட்டம் பர்கூர் தெற்கு ஒன்றிய கழக செயலாளரும் முன்னாள் பர்கூர் ஒன்றிய குழு தலைவருமான ஜெயபாலன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் KP Thuyamani வரவேற்புரை ஆற்றினார். சிறப்பு அழைப்பாளராக நாடாளுமன்ற ராஜ்சபா உறுப்பினர் தம்பிதுரை, முன்னாள் அமைச்சரும் மேற்கு மாவட்ட செயலாளருமான பாலகிருஷ்ண ரெட்டி, தலைமை கழக பேச்சாளர் ராசகோபால் ஆகியோர் கலந்து கொண்டு அம்மாவின் சாதனைகளைப் பற்றி சிறப்புரை ஆற்றினார். பர்கூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் CV Rajendran, Bargur ஒன்றிய குழு தலைவர் கவிதா கோவிந்தராசன், முன்னாள் மாவட்ட செயலாளர் ரவிச்சந்திரன், காவேரிப்பட்டினம் ஒன்றிய கழக செயலாளர் கிருஷ்ணன், முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் பிரபாகரன், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் TK Thirumal, Puliyampatti கிளை செயலாளரும் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவருமான PM Rajendran, முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் புனிதவதி நாகராஜ், பூக்கம்பட்டி கிளை செயலாளர் வேலு, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சக்கரவர்த்தி வேடியப்பன், முன்னாள் வார்டு உறுப்பினர் பன்னீர், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் முல்லை ராஜா, வைரவன், செல்லதுரை உள்பட 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
கனவு கண்டார்களோ 40 நாடாளுமன்ற தொகுதி பாண்டிச்சேரி உட்பட, அதுதான் இன்றைய கூட்டம் தேர்தல் பிரச்சார கூட்டமாக இருக்கிறது. நான் கொள்கை பிரச்சாரம் எனக்கு எடப்பாடி ஆணை 1ஆம் தேதி வந்து தலைவர்களை பேச்சாளர் எப்படி தேர்தல் பரப்புரை ஆற்ற வேண்டும் என்று பணித்திருக்கிறார். கூட்டம் நடைபெற இருக்கிறது. அதற்காக அவர்கள் அழைத்திருக்கிறோம். பேச்சாளர்கள் வந்திருக்காங்க, வருவாங்க அன்னைக்கு. ஆகவே நம் தேர்தல் பரப்புரை ஆரம்பித்து விட்டது, எடப்பாடி ஆரம்பித்து விட்டார். இருந்தாலும் நம்முடைய தொண்டர்களை ஆங்காங்கு சந்தித்து பேசி அனைத்து இந்திய அண்ணா செய்த சாதனையை சொல்லி இந்த திராவிட முன்னேற்ற கழக விடிய அரசு, மக்கள் ஏமாறுகின்ற அரசு, விலைவாசி உயர்வுக்கான அரசு, சட்ட ஒழுங்கை கெடுத்தப்பட்ட அரசு, பெண்களுக்கு பாதுகாப்பு அரசு, சாராய கடை வந்து அதனால் குடும்பத்தை அழித்த அரசு, இந்த அரசு மின்சாரத்தை விலையேற்றிய அந்த அரசு, பஸ் கட்டணத்தை ஏற்றிய அரசு, இந்த அரசை நீங்கள் வீட்டுக்கு அனுப்புவதற்கு 2022 நடைபெறும் நாடாளுமன்ற தேர்தல் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு மக்கள் தந்திருக்கின்றார்கள். ஆகவே தயவு செய்து.